திருச்சிற்றம்பலம். சொல்லப்படும் சமயங்களும் உண்மைப் பொருள்களை உணர்தற்குக் கருவியாகிய நூல்களும் மாறுபட்டனவாகப் பல உள்ளன. இவற்றுள் முதன்மையான சமயம் யாது, அச்சமயப் பொருளை உணர்த்தும் நூல் யாது என்னின், இது பொருந்தும் அது பொருந்தாது என்னும் பிணக்கு இன்றி முறைமையாக அவை அனைத்தையும் ஒருங்கே காணப்பட்டது எச்சமயமோ அதுவே முதன்மையான சமயம், அச்சமயப் பொருளை உணர்த்தும் நூலே நூல் எனப்படும். இங்ஙனம் ஆராயின் சித்தாந்த சைவமே சமயம் என்பதும் அதனால் கொள்ளப்படும் நூல்களாகிய வேதநூல், சைவநூல் என்பவையே நூல்கள் என்பதும் அவையே அவ்விறைவன் திருவடியில் அடங்கி நின்று பொது நூலும் சிறப்பு நூலுமாய் அமையும் என்பதும் விளங்கும் என்பது அருணந்தி சிவனார் கூறும் உண்மைக் கொள்கையின் ஆய்வு முறை. ஓது சமயங்கள் பொருள் உணரும் நூல்கள் ஒன்றோடொன்று ஒவ்வாமல் உள பலவும். இவற்றுள் யாது சமயம் பொருள்நூல் யாது இங்கு என்னின், இதுவாகும் அதுவல்லது எனும் பிணக்கது இன்றி நீதியினால் இவையெல்லாம் ஓரிடத்தே காண நின்றதி யாதொரு சமயம் அது சமயம் பொருள்நூல் ஆதலினாலே இவையெல்லாம் அருமறை ஆகமத்தே அடங்கியிடும், அவை இரண்டும் அரண் அடிக்கீழ் அடங்கும் என்பது சிவஞான சித்தியார் சுபக்கம் எட்டாம் சூத்திரம் பதின்மூன்றாம் விருத்தம். சிவஞான போதத்தில் பொது இயல்பு பற்றி பெயர் சுட்டாமல் குறிக்கப்படும் உண்மைகள் சிவஞான சித்தியில் அவ்வப்பொருள்மேல் ஏற்றி சிறப்பாக எடுத்து ஓதப்படுதல் கருதி உணரத்தக்கது. அவையடக்கத்தில் வேதாகமங்கள் என்னும் நூற்பெயர்களும் சமயங்களின் பெயர்களும் குறிக்கப்படவில்லை. சிவஞான சித்தியாரின் ஆசிரியர் தம் கால நிலைமைக்கு ஏற்ப பல நூல்களையும் சமயங்களையும் இன்னது இன்னது என சுட்டி எடுத்து காட்டுகின்றார். சிவஞான பாடிய திறவு என்னும் நூலில் சைவத்திரு க. வஜ்ரவேல் முதலியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.